பேரன்புமிக்க கல்லூரி பேராசிரியர்களே, மாலை வணக்கம். இந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கான கால்ஃபர் வந்து ஏறத்தாழ இந்த 4 மாதங்கள் ஆகிவிட்டது. மார்ச் மாதம் 14ஆம் தேதி அதற்கான அறிவிப்பு வெளியானது. மார்ச் மாதம் தொடங்கி இன்றைக்கு ஜூலை ஏறத்தாழ இன்றைக்கு தேதி 6 ஆக இருக்கிறது. எனவே ஏறத்தாழ 4 மாத காலம் ஆகிவிட்டது. இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் என்று பார்க்கிற போது சரியாக ஒரு 28 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த 28 நாட்களுக்குள்ளாக டிஆர்பி ஒரு அறிவிப்பை வெளியிட இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த தேர்வு சில காலம் தள்ளி போகவிருக்கிறது என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட இருக்கிறது. அந்த தள்ளி போகக்கூடிய காலகட்டம் என்பது அது 1 மாதமா, 2 மாதமா, அல்லது 3 மாதமா, அல்லது வழக்குகள் எவ்வளவு விரைவாக முடியும் வரையோ, அல்லது மறு அறிவிப்பு வரும் வரையோ என்று ஏதாவது ஒரு செய்தியை டிஆர்பி அறிவிக்க உள்ளது. எனவே டிஆர்பிக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் கொஞ்சம் விரைவாக இன்னும் ஏதாவது நீங்கள் தயாரிப்பு செய்யாமல் இருந்தால் அதை செய்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இதை பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் படிக்க தொடங்காமல் இருக்கக்கூடிய முதுகலை முடித்த மாணவர்கள், நெட் செட் தேர்ச்சி பெற்றவர்கள், முதுகலை தமிழாசிரியர் பாடத்திற்கு படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அரசு பள்ளிகளில் முதுகலை தமிழாசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் என அனைவரும் இதற்கு தயாராவதற்கு தயாராகுங்கள். நமது பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தாளுக்கான அனைத்து பாடங்களுக்குமான முதல் தாளுக்கான பாடக்குறிப்புகள் கிடைக்கிறது. அதே போல அனைத்து அலகுகளையும் உள்ளடக்கிய 8000 பக்கங்கள் அடக்கிய, இன்னும் கூட ஒரு 1000 பக்கம் சேரலாம், ஏறத்தாழ ஒரு 8000 பக்கங்கள் அடங்கிய பாடக்குறிப்புகள் உங்களுக்கு வீட்டிற்கே அனுப்பி வைக்கிற வகையிலே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்கிற இந்த விஷயத்தையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே கிடைக்கக்கூடிய இந்த போனஸ் நாட்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு உயர்வான எண்ணத்திற்காக, ஒரு உயர்வான இலக்கை அடைவதற்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நறுமலர் தீபத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு சிறிய தகவல் கிடைத்தவுடனேயே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் அன்றாடம் நடைபெறக்கூடிய வகுப்புகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டு நீங்கள் மாதிரி வகுப்பையும் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு நூற்றுக்கணக்கான மணி நேரங்கள் உள்ளடக்கிய வீடியோக்கள் உங்களுக்கு, வீடியோ வகுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு வாரத்திற்கு 6 தேர்வுகள் என்கிற அடிப்படையில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச், கல்லூரி பேராசிரியர்களுக்கான டெஸ்ட் பேட்சும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இதில் எதில் வேண்டுமானாலும் இணைந்து கொண்டு பயனடையலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.